Varahi அவள் ஒரு குறுந்தெய்வமாச்சே, அந்த குறுந்தெய்வத்தையா வணங்க வருகிறீர்கள்? என்னடா இது சோதனை, நாம் ஒரு தெய்வத்தை தானே தேடுகின்றோம், என்ன இது என்று மனமுடைந்து கலியுகத்தில் இவையெல்லாம் சாத்தியம்தானா என்ற எமக்குள்ளும் எழுந்த சந்தேகங்களுக்கெல்லாம் விடை தேடி கண்டுபிடித்து அந்த விடை அன்னை நீங்கள் நினைப்பது போல் ஒரு கல்லிலும் ஒரு விக்கிரகத்திலும் இருக்கின்றாள் என்று நீங்கள் அதை மாத்திரமே வணங்கி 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 வந்து கொண்டிருக்கின்றீர்கள். அது தவறு. முதலில் இந்த காலகட்டத்திலே வாழ்வதற்கு மிகவும் பெருமைப்பட்டிட வேண்டும். இந்த காலகட்டம் என்பது எம் அன்னை வாராகியின் யுக காலகட்டம். எவையெல்லாம் நீங்கள் மனதிலே குழப்பிக் கொண்டிருக்கின்றீர்களோ உங்கள் கேள்வி கணைகளை எழுத்தின் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய கேள்விகளை அனுப்பி வையுங்கள். உங்களுக்கான விடைகளை யாம் அளிக்க காத்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கான விடையை பெற்று அன்னை வாராகியின் அருளாசிகளோடு நோயற்ற வாழ்வோடு வளமானதொரு வாழ்வினை வாழ்ந்திடுங்கள். என்றும் என் அன்னை வாராகி உங்களை ஆசீர்வதிப்பதாக. நமோ வாராகி. இந்த அன்னையை முதல் முறையாக வணங்க நான் முற்படுந்த முற்பட்ட போது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருக்கும். அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வாராகி என்று ஒரு நாமத்தை சொன்னாலே எல்லோரும் எம்மை ஏற இறங்க பார்ப்பார்கள். வாராகியா, யார் அது? இதுவரைக்கும் இது போன்ற ஒரு தெய்வத்தை இருக்கின்றதா என்று பல கேள்விகள் கேட்டவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பரிகாசிப்பார்கள். பரிகாசிப்பார்கள் எப்படி என்றால், எவ்வளவோ மிகப்பெரிய தெய்வங்கள் எல்லாம் இந்த மார்க்கத்தில் இருக்கின்ற பொழுது வாராகி அவள் ஒரு குறுந்தெய்வமாச்சே, அந்த குறுந்தெய்வத்தையா வணங்க வருகிறீர்கள் என்று கூட பரிகாசித்தவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, ஏதோ எங்கேயோ ஒரு ரூபத்திலே எவரோ ஒருவர் இந்த வாராகி வணங்கி கொண்டிருப்பார். அவரிடத்திலே சென்று ஒரு அதீத தாகம் எடுத்தால் எவ்வாறு நமக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கிடைத்தால் போதும் என்ற மனநிலை இருக்குமோ, அதுபோல இந்த அன்னையை தேடி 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 அலைந்து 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 ஒரு சொட்டு தண்ணீர் கூட ஒருவர் கூட இதை பற்றிய தகவல் தரி அளிப்பதற்கு இல்லையே என்ற ஏக்கத்தோடு அதோ அங்கே ஒருவர் இருக்கின்றார், அவர் அன்னையை வணங்கி வருகின்றார் என்று சொல்கின்ற பொழுது அது எந்த தூரமாக இருந்தாலும் எந்த தொலைவில் இருந்தாலும் உடனடியாக அவரை சென்று தரிசித்து பார்த்துவிட வேண்டும் என்ற வேட்கையிலே சென்று அவரிடத்திலே நீங்கள் அன்னை வாராகியை பற்றி நமக்கு ஏதாவது உபாசிப்பீர்களா என்று கேட்டால் அவ்விடத்திலும் நமக்கு விடையாகப்பட்டது பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் எடுத்த மாத்திரத்திலே அவர்கள் சொல்கின்ற ஒரு பதில், இதெல்லாம் சாத்தியமில்லை, இதெல்லாம் உங்களால் முடியாது, அவள் மிகவும் கோபக்காரி என்று அவர்களே தோன்ற பதில் சொல்கின்ற பொழுது உள்ளம் மிகவும் வேதனை அடையும். இப்படி எவ்வளவோ அவமானங்கள், எவ்வளவோ தேடல்கள், பட்டி தொட்டி எல்லாம் எங்கெல்லாம் சென்று தேட வேண்டுமோ எல்லா இடத்திலும் தேடி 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 மனம், உடல், பொருளாதாரம் அனைத்தும் சோர்ந்து போய், என்னடா இது சோதனை, நாம் ஒரு தெய்வத்தை தானே தேடுகின்றோம், என்ன இது என்று மனம் உடைந்து போன காலகட்டங்கள் நிறைய இருக்கின்றன. ஏன் இவ்விடத்திலே இதை பதிவிட விரும்புகிறேன் என்றால், என் போன்றே மிகவும் தவிப்பவர்களும் இருப்பீர்கள், தவித்துக் கொண்டிருப்பவர்களும் இருப்பீர்கள், தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்காதா என்று ஏங்குபவர்களும் இருப்பீர்கள். அவர்களுக்கெல்லாம் நான் இந்த பதினாறு ஆண்டு காலகட்டங்களிலே ஆராய்ச்சி செய்து இந்த அன்னையை பற்றி எவரெல்லாம் புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார்களோ அவைகளெல்லாம் படித்து பல ஓலைச்சுவடிகளின் மூலமாக ஆராய்ச்சிகளை பெற்று பல ஞானிகள் மூலியமாக அவர்களிடத்திலே பெற்றது மாத்திரம் இல்லாமல் ஒரு காலகட்டத்திற்கு மேல் அந்த அன்னையே எம்மை ஆட்கொண்ட பிறகு அந்த அன்னையிடத்திலே அவளை பற்றிய ரகசியங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து அதுவெல்லாம் உண்மைதானே, ஏனென்றால் நாமும் ஒரு மானிடன் தானே, இவையெல்லாம் உண்மைதானா, கலியுகத்தில் இவையெல்லாம் சாத்தியம்தானா என்ற எமக்குள்ளும் எழுந்த சந்தேகங்களுக்கெல்லாம் விடை தேடி கண்டுபிடித்து அந்த விடை ஒரு காலகட்டத்தில் பூத்து குலுங்குகின்ற ஒரு மரமாக மாறிய பிறகு இவ்வளவு சக்தி படைத்த என் அன்னையா இவர்களெல்லாம் குறுந்தெய்வம் என்று சொல்லி பரிகாசித்தார்கள் என்று நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே ஒரு பக்கம் மனம் பூரிப்படைகின்றது. ஏனென்றால் அன்று அவர்கள் அந்த பரிகாசத்தை என் மீது திணிக்காமல் இருந்திருந்தால் ஒரு கால் நாமும் மற்றவர்களைப் போல தடம் மாறி இந்த அன்னையை பற்றி இவ்வளவு ரகசியங்களை தெரிந்து கொள்கின்ற பாக்கியம் நமக்கு ஏற்பட்டிருக்காது. இன்று இந்த அன்னை எவ்வே எப்பேற்பட்ட தெய்வம் என்பதை இந்த உலகம் முழுவதும் கொண்டு செல்கின்ற சென்றிட வேண்டும், அந்த தகுதியை நமக்கு தந்திருக்கின்றார்களே என்று நினைக்கின்ற பொழுது ஒரு சிறு குழந்தையாக ஒரு சொட்டு தண்ணீருக்கு தேடி அலைந்த அந்த காலகட்டத்தையும் நான் நினைத்து பார்க்கின்றேன். இன்று அதே பதினாறு ஆண்டுகள் கழித்து அன்னை வாராகி எந்த அளவுக்கு உலக மக்களின் மனதிலே இடம் பெற்று இன்று இந்த அன்னை குருந்தெய்வம் என்று சொன்னவர்கள் கூட அன்னையை வணங்க வேண்டும் அப்பா, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கின்றது என்று அவர்கள் வாயிலேயே எம்மிடத்தில் வந்து சொல்கின்ற உரைக்கின்ற அந்த வார்த்தையை கேட்டு பூரிப்படைந்து இருக்கின்றேன். என்ன ஒரு மாற்றம்! இது ஒரு சாதாரண மாற்றம் அல்ல, யுக புரட்சி என்று கூட சொல்லலாம். அதை தான் நான் அடிக்கடி எம்முடைய சத் சங்கத்தில் உரைப்பது உண்டு, யுக தெய்வமாம் அன்னை வாராகி. எல்லாரும் கேட்பாங்க, இது என்ன யுக தெய்வமாம் நீங்க சொல்றீங்கன்னு. ஆம், நாம் இந்த காலகட்டத்திலே வாழ்வதற்கு மிகவும் பெருமைப்பட்டிட வேண்டும். இந்த காலகட்டம் என்பது எம் அன்னை வாராகியின் யுக காலகட்டம். அனைத்து ஜீவராசிகளையும் அவளே ஆட்சி புரிகின்றார். இந்த பிரபஞ்சத்தை அவளே ஆட்கொண்டிருக்கின்றாள். இந்த பிரபஞ்சத்திலே தாயாகவும் தந்தையாகவும் அனைத்து விதமான சக்தியாகவும் அவள் எந்த ரூபத்தை நீ அவளை இடத்தில் பார்க்க வேண்டுமாயின் அந்த ரூபத்திலேயே நீ அவளை தரிசிக்கலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே அவள் நம்மோடு நம்மோடு வாழ்ந்து வருகின்றாள். உன்னோடும் இருக்கின்றாள், என்னோடும் இருக்கின்றாள். நீ ஏதோ வாராகி சென்று ஆலயத்தில் தேடிக்கொண்டிருக்கின்றாய், அவை அல்ல, உன் எண்ணத்திலே அவள் குடிக்கொண்டிருக்கின்றாள். நான் எல்லோருக்கும் என் என்னுடைய சிஷ்யமார்களுக்கு சொல்கின்ற ஒரு செய்தி அதுதான். அன்னை நீங்கள் நினைப்பது போல் ஒரு கல்லிலும் ஒரு விக்கிரகத்திலும் இருக்கின்றாள் என்று நீங்கள் அதை மாத்திரமே வணங்கி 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 வந்து கொண்டிருக்கின்றீர்கள். அது தவறு. முதலில் உங்கள் எண்ணங்களை தூய்மைப்படுத்துங்கள். உங்கள் எண்ணங்கள் மாத்திரம் முழுவதும் தூய்மை அடைந்து விட்டால் நீங்கள் உங்கள் எண்ணத்திலே அன்னை வாராகியை தரிசிக்கலாம். அந்த எண்ணத்திலே வருகின்ற அந்த ரூபம் பிறகு உம்முடனே பேசி பழகுகின்ற தெய்வமாகவே மாறும். ஆக இந்த காலகட்டத்தில் எல்லோரும் சொல்வார்கள், கலியுகத்திலே தெய்வத்தை காண முடியாது, கலியுகத்திலே தெய்வத்தை ஸ்பரிசிக்க முடியாது, கலியுகத்திலே தெய்வத்தை காணுதல் என்பது அரிது என்று. நான் அதை முற்றிலுமாக மறுக்கின்றேன். மாற்று கருத்துக்கள் கூட இருக்கலாம், ஆனால் மறுக்கிறேன். ஏனென்றால் எந்த யுகமாக இருந்தால் என்ன, தெய்வம் தெய்வம் தான். யுகமாற்றம் என்பது மானிடர்களுக்கு தானே ஒழிய தெய்வத்திற்கு அல்ல. இன்னும் சொல்ல போனா இந்த கலியுகத்தில் தான் தெய்வங்கள் அதீத வரங்களை அளிக்க வல்லது. ஏனென்றால் அப்பொழுதெல்லாம் தர்மம் என்று ஒன்று இருந்தது, சத்தியம் என்று ஒன்று இருந்தது. எப்பொழுது கலிபுருஷன் கலியுகத்தை ஆட்கொண்டானோ தர்மம் சிறிது சிறிதாக செத்து மடிந்து கொண்டிருக்கின்றது. சத்தியம் என்ற வார்த்தையை நாம் காணுதல் என்பது அரிதாக மாறிவிட்டது. அப்போ எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகின்றதோ, எப்பொழுதெல்லாம் சத்தியம் தோற்கின்றதோ, அப்பொழுதெல்லாம் ஏதோ ரூபத்திலே தெய்வம் நம்முடனே வந்து வாழும் என்ற முன்னோர்கள் வாக்கும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த வாராகி என்பவள் நீங்கள் சொல்வது போல, நீங்கள் நினைத்து கொண்டிருப்பது போல கோஷ்ட தெய்வமோ குறும் தெய்வமோ அல்ல. இவள் அண்ட பேரண்டத்தின் பிரபஞ்ச சக்தி.
இவளை கண்டவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் இவளுடைய சக்தி என்பது எவ்வளவு பெரியது. அதை வர்ணிப்பதற்கு தமிழ் அகராதியில் வார்த்தைகளே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு பேர் பெரிய சக்தி என்று கூட சொல்வது அவளை சிறுமைப்படுத்துவதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இவருடைய சக்திக்கு என்பது இந்த பிரபஞ்சத்தின் அளவுகோலை கூட நான் குறிப்பிட விரும்பவில்லை. அதையும் கடந்த பிரபஞ்ச சக்தியே எம் அன்னை வாராகி. நான் ஏன் அடிக்கடி அன்னை வாராகி அன்னை வாராகி என்று சொல்கின்றேன் என்றால், நிறைய இடத்திலே சொல்வார்கள் வாராகி தேவி என்று. நான் தேவி என்ற வார்த்தையை இவ்விடத்திலே முற்றிலுமாக தவிர்க்க விரும்புகின்றேன். தேவி, தேவதை, தேவதைகள் இவைகளெல்லாம் இவளுக்கு பொருந்தாது. ஏனென்றால் இவள் பிரபஞ்சத்தினுடைய ஆதிசக்தி, மூலாதார சக்தி, இவளே ஆதி என்று உரைக்க கடமைப்பட்டுள்ளேன். ஏன் இவ்வளவு ஆணித்தரமாக இதை உரைக்கின்றேன் என்பதையெல்லாம் நீங்கள் பின்வரும் காலகட்டத்திலே வருகின்ற ஒவ்வொரு பாகத்தின் மூலமாக நீங்களே தெரிந்து அறி அறிந்து கொள்வீர்கள். அதற்கு உதாரணம் இல்லை என்று கூட நீங்கள் நினைக்கலாம். ஏதோ எம்மால் முடிந்த ஒரு சில உதாரணங்களை இதிகாச புராணங்களிலிருந்து உமக்கு நான் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த வாராகி என்ற நாமத்தை உச்சரிக்கும் பொழுதே அந்த மனதிற்குள் ஒரு பயம் கலந்த ஒரு தைரியம் ஒன்று தோன்றும். பார்த்துக்கலாம், இனி அம்மா பார்த்துக்குவா. அந்த அம்மா பார்த்துக்குவான்னும் போதே நீங்க அந்த அம்மான்ற வார்த்தை வந்துச்சுனாலே நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பெற்ற தாயை மாத்திரம்தான் அம்மா என்று அழைப்போம். ஏனென்றால் அந்த அன்னை தன் குழந்தை என்ன செய்தாலும் சரி வாரி அணைத்து அவளை திருத்தி அவனை வழிபடுத்தி நேர்நிலைப்படுத்தி அக்குழந்தை ஒரு சிம்மாசனத்திலே மிக உயரத்திலே வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற முதல் தெய்வமே நம்மை ஈன்றெடுத்த நம்முடைய தாய் தந்தையர்கள் தான். அதில் தாய்க்கு மிகப்பெரிய பொறுப்பும் உண்டு. ஆக அந்த அம்மான்ற வார்த்தையை நாம் அதன் பிறகு யாரை பார்த்து உரைப்போமே ஆனால் நம் மனதிலே எந்த தெய்வத்தை இஷ்டமாக நினைக்கின்றோமோ அதை பார்த்துதான் உரைப்போம். நீங்கள் வாராகி வணங்குபவர்களை சற்று சிறிது நபர்களை கூர்ந்து நோக்குங்கள். அவர்கள் வார்த்தைக்கு வார்த்தை அம்மா பார்த்துக்குவா, அம்மா பார்த்துக்குவா, அம்மா பார்த்துக்குவான்னு சொல்வாங்க. அப்ப தன் தாய்க்கு நிகராக இங்கு இல்லை, தன் தாயின் ரூபத்திலும் அவர்கள் வாராகியை பார்க்கின்றார்கள் என்று தான் எடுத்து. ஏனால் அந்த தாய்க்கு நிகரான தெய்வத்தை இந்த உலகத்திலே நாம் யாரையும் காட்டிடல் ஆகாது. ஏனென்றால் அந்த தாயினுடைய உதிரம் தான் நாம், அந்த தாயினுடைய எண்ணங்கள் தான் நாம், அந்த தாயினுடைய தியாகம் தான் நாம். அந்த தாய் நம்மை ஈன்றெடுக்கவில்லை என்றால் நாம் இந்த பூமிக்கு வந்திருக்க போவதே இல்லை. அந்த தாய் எதை காட்டினாலோ அதுதான் நமக்கு இன்று தெய்வம். இப்படி எல்லாம் அறிந்து நம்மை வழிநடத்தி சென்றவள் அந்த தாய். அந்த தாய் நம்முடன் இப்பொழுது இருக்கின்ற பட்சத்தில் பாசத்திற்காக நாம் ஏங்குகிறோம். அதே போலதான் அதே பாசத்திற்காக இந்த தாய் இடத்திலே வாராகி உபாசிப்பவர்கள் ஏங்குகின்ற அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடியும். என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வாராகி உபாசிப்பவர்களா உங்கள் மனதிலே நீங்கள் இரு கண்களை மூடி கேள்வி கேட்டு பாருங்கள். இந்த அன்னையை ஒரு நாளோ இரண்டு நாளோ மூன்று நாளோ நீங்கள் தரிசிக்கவில்லை என்றால் எதையோ இழந்தது போலவே ஒரு உணர்வு இருக்கும். எதையோ நீங்கள் நன்றாக சாப்பிடுவீர்கள், ஆனால் அதில் சுவை இருக்காது. தூங்குவீர்கள், ஆனால் அந்த உறக்கத்திலே ஒரு நிஜத்தன்மை இருக்காது. சிரிப்பீர்கள், அந்த சிரிப்பிலே நிச்சயமாக உயிரோட்டம் இருக்காது. ஆனால் இந்த அன்னையை சென்று தரிசித்து பார்த்து விட்டு வந்த பிறகு உங்கள் முகத்திலே ஒரு மலர்ச்சி என்று இருக்கின்றதே, அது நீங்கள் என்ன செய்தாலும் அந்த முக மலர்ச்சி என்பது வேறு எந்த ரூபத்திலும் உங்களுக்கு கிடைக்க பெறாது. அப்படி வாரி அணைத்து தன் குழந்தைகளுக்கு வரத்தினை அள்ளி அள்ளி தருபவள் என் அன்னையா இந்த வாராகி. அவளை பற்றி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது என்ப பொழுது அது நான் எந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியமோ அல்லது இந்த என்ன அந்த அம்மை எம்மை ஆட்கொண்டதற்கான கடமையோ என்று கூட எனக்கு தெரியாது. அதன் பிறகே என் குழப்பம் நீக்க பெற்று நமக்கு தெரிந்த உண்மைகளை இந்த அன்னையை பின்வரும் காலகட்டத்தில் உபாசிப்பவர்களுக்கு ஏன் நாம் உரைத்திடக் கூடாது என்கின்ற எண்ண ஓட்டத்தின் பதிவுகளை நீங்கள் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருப்பது. அதனாலேயே நான் உங்களுக்கு முன்பே சொன்னேன், உங்கள் எண்ண ஓட்டத்தில் இந்த அன்னையை பற்றி எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி, இந்த அன்னை வழிபாட்டினை பற்றி எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் மனமுவந்து நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அது போலவே அந்த கேள்வி கணைகளை தொடுத்திடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அதற்கான விடைகளை அளிப்பதை நான் கடமையாக மேற்கொள்கின்றேன். இவ்வளவு தூரம் அன்னையை நீங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு குழப்பம் கூட இருக்கலாம், நீங்கள் யார் என்று. நீங்கள் இதை பற்றி பேசுவதற்கு முதலில் தகுதியானவர் தானா என்று கூட யார் யாரோ வந்து யூடியூப்ல பேசுறாங்க, வாராகின்னு சொல்றாங்க, அடுத்த நாள் பார்த்தா விநாயகரை பத்தி பேசுறாங்க, அடுத்த நாள் முருகரை பத்தி பேசுறாங்க. அது போல உங்களுக்கும் ஏதாவது வேடம் போட்டு நல்லா தாடி மீசெல்லாம் வச்சுட்டு இருக்கிறீங்க, வாராகியை பேச சொல்லி கூப்பிட்டு வந்திருப்பாங்களான்னு கூட ஒரு சிலர் யதார்த்தமா நினைக்கலாம். ஏன்னா நவீன காலகட்டத்தில் எதுவும் சாத்தியம் இல்லையா, எதையும் நாம வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. ஏனென்றால் நாம் ஒரு காய்கறி கடைக்கு சென்றால் கூட ஒரு வெண்டைக்காயை பார்த்தால் உடைத்து வாங்க வேண்டும் என்றோ, முருங்கைக்காயை பார்த்தால் முறுக்கி வாங்க வேண்டும் என்றோ, கத்திரிக்காயை பார்த்தால் பிஞ்சாக அதில் எதுவும் பூச்சி பொட்டுகள் எல்லாம் பார்த்து வாங்கும் என்றோ நம் பெரியோர்கள், நம்மளுடைய தாய் தகப்பனார் முதல் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். அது போலத்தான் பார்க்கின்ற பார்வையில் தான், நாம் நோக்கின்ற எண்ணங்களில் தான் நம்மளுடைய கருத்துக்கள் சரியானதா தவறா என்று தெரியும். ஆக இந்த அன்னையை பற்றி பேசுவதற்கு இவர் யார் என்று கூட உரைக்கலாம். முதலில் எம்மை யார் என்றும் உங்களுக்கு நாம் கடமை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நானும் உங்களை போன்றுதான் ஏதோ பிறந்த குழந்தை முதல் வாராகி வணங்கி வந்தவன் அல்ல. இன்னும் சொல்ல போனால் பெரிதாக தெய்வத்தை பற்றி தெரிந்து கொண்டவனும் அல்ல. எல்லோரும் போல பள்ளி படிப்புக்கெல்லாம் சென்று அதன் பிறகு பட்டம் மேற்கொண்டு பட்ட படிப்பை முடித்த பிறகு எல்லோரும் போல நாமும் ஒரு தொழில் தொடங்கி இந்த வாழ்க்கையிலே மேலோங்கி பொருளாதாரத்திலே மிகவும் உயர்ந்த நிலைக்கு சென்று மிகவும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் எம்முடைய வாழ்க்கை பயணமும் தொடங்கியது. ஏதோ பிறந்தது முதல் அன்னையை பற்றியே வணங்கி வருகின்றோம் என்று நீங்கள் தவறுதலாக கூட எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த அன்னையை தெரிந்து கொண்டது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தான். அதற்கு முன்னால் உங்களை போன்றுதான் நானும் வாராகி என்றால் யார் அப்படின்னு, இன்னும் சொல்லப்போனால் நீங்களாவது இந்த காலகட்டத்திலே நிறைய தெய்வத்தை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அப்பொழுதெல்லாம் படிப்பு, வேலை, அவ்வளவுதான். நமக்கு ஆலயத்திற்கு செல்வதற்கு கூட நேரம் இருக்காது. வருடத்துக்கு ஒரு முறை ஊர் திருவிழா என்றோ அல்லது ஏதோ ஒரு காலகட்டத்தில் இங்கு ஒரு விசேஷ வைபவம் நடக்கிறது என்று யாராவது அழைத்தார்கள் என்றால் சற்று நேரம் சென்று அவ்விடத்திலே ஒரு சில மணி நேரங்கள் மட்டும் இருந்து வணங்கிவிட்டு வருவதாகத்தான் அன்றைய இளைஞர்களுடைய வாழ்க்கை பயணம் இருந்தது என்பது ஒரு உண்மை. நான் அல்ல, என் போன்ற அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த அத்தனை இளைஞர்களுடைய வாழ்க்கை பயணமும் இப்படித்தான் இருந்திருக்கும். ஏதோ ஒரு சூழலில் தெய்வத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படுகின்றது. தெய்வத்தை பற்றி நிலையா, தெய்வத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம யாரு அப்படின்னு கூட நமக்கே தோணலாம். நீங்களே கூட யோசிக்கலாம், ஏன்னா தெய்வத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி. ஒரு சிறிய உதாரண உண்மை கதையை சொல்ல வேண்டுமாகின், எவையெல்லாம் நீங்கள் மனதிலே குழப்பிக் கொண்டிருக்கின்றீர்களோ உங்கள் கேள்வி கணைகளை எழுத்தின் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய கேள்விகளை அனுப்பி வையுங்கள். உங்களுக்கான விடைகளை யாம் அளிக்க காத்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கான விடையை பெற்று அன்னை வாராகின் அருளாசிகளோடு நோயற்ற வாழ்வோடு வளமானதொரு வாழ்வினை வாழ்ந்திடுங்கள். என்றும் என் அன்னை வாராகி உங்களை ஆசீர்வதிப்பதாக. நமோ வாராகி.